வாங்க, எல்லாரும் வந்துட்டீங்களா? அன்போட கதையில அப்படி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுல நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க போல இருக்கு. சொல்றதுக்கு நான் கூட ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அன்புக்கு அம்மா இல்லைங்க. ஆனா அவங்க அப்பாவுக்கு மனைவி இருந்தாங்க. நான் சொல்றது புரியலையா? அன்போட அப்பா ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அன்புக்கு கூட பிறந்தவங்க இல்லைங்க. ஆனா அவங்க அப்பாவுக்கு குழந்தை இருந்தாங்க. அதுதாங்க அவங்க சித்திக்கு ஒரு அக்கா, ஒரு பொம்பளை புள்ள, ரெண்டு ஆ நாலு ஆம்பளை புள்ளன்னு மொத்தம் அஞ்சு பிள்ளைங்க இருந்தாங்க. அப்ப அன்புக்கு ஒரு அக்கா, ரெண்டு அண்ணன், ஒரு தம்பின்னு ஒரு பெரிய குடும்பமே இருந்துச்சுங்க. அன்பு வளர்ந்த இடம் எப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரம்மியமான கிராமம். எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலலாம் கிராமம் எப்படி இருந்தது, கூட்டு குடும்பம் எப்படி இருந்தது, எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா, நம்ம பையன் வந்து எங்கே இருக்கான்னு தேடவே மாட்டாங்களாமா. ஏன்னா அவன் வந்து சில நேரத்தில் காலை சாப்பாடு சித்தப்பா வீட்டில் சாப்பிடுவானா, மதிய சாப்பாடு பெரியப்பா வீட்டில் சாப்பிடுவானா, நைட்டு எங்கடா படுத்திருந்தேன்னு கேட்டால் மாமா வீட்டில் படுத்திருந்தேன்னு பசங்க சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப இணக்கமாக கூட்டு குடும்பமாக வளர்ந்த காலந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அப்போ கிராமங்களில் இப்போ கூட நிறைய இடத்துல அப்படிதாங்க இருக்குது. ஆனால் அப்போ கிராமங்களில் ஒரு கோ இவன் என் வீட்டு குழந்த, இது உன் வீட்டு குழந்த, நான் உன் குழந்தைக்கு சோறு போட மாட்டேன் அப்படின்லாம் யாருமே நினைக்க மாட்டாங்க. எந்த குழந்தை வந்து சாப்பாடு கேட்டாலும் சாப்பாடு போட்டு அரவணைச்சிட்டு இருந்த காலம்தான் அந்த காலம். அன்போட அப்பா ஊர்ல பெரிய பண்ணக்காரு. கைவிட்டு எண்ண முடியாத அளவுக்கு சொத்து. அன்புடைய அப்பா அன்போட அப் பெரிய அளவுக்கு சொத்துக்கு சொந்தக்காரனான அன்போட அப்பா இருக்காருல்ல, தான் குழந்தைங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்த்தாரு. அவங்க எல்லாரையும் பணத்தை மட்டுமே கொடுத்தாரு. பணத்தை மட்டுமே கொடுத்து கெடுத்து வச்சாருன்னே சொல்லலாம் பார்த்துக்கோங்களேன். ஒரு தந்தையா இருந்து செய்ய வேண்டிய எந்த ஒரு பொறுப்பான வேலையும் பண்ணல. பொம்பளை பிள்ளைய தான் அப்படி விட்டாருன்னு பார்த்தா, ஆம்பளை பிள்ளைங்களையும் பொறுப்பா வளர்க்கலங்க. ஒரு பொறுப்பா ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்கறது, அட்வைஸ் பண்றது, அந்த மாதிரி எதுவுமே இது பண்ணல. தான் பிள்ளைங்கள கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்தாரு. அந்த பிள்ளைங்க படிக்குதா படிக்கலையா எதுவுமே பார்க்கல. வருஷம் வருஷம் பணம் மட்டும் கட்டினாரு. கட்டின பணத்துக்கு பிள்ளைங்க படிக்குதா படிக்கலையான்னு கூட எட்டி கூட பார்க்க மாட்டாருன்னா பார்த்துக்கோங்களேன். அவரோட பசங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரியே பணம் மட்டும்தான் சந்தோஷம்னு நினச்சி நல்லா ஜாலியாக வளர்ந்துச்சுங்க. அன்போட இளம காலம்லாம் ரொம்ப சந்தோஷமா போச்சு. அம்மா இல்லையேன்னு கொஞ்சம் கூட கவலை இல்லை. ஏன் தெரியுமா? சொந்தக்காரங்களாம் அப்படி நல்லா பார்த்துக்கிட்டாங்க. படி படிப்புல ஸ்கூலுக்கு போனா, ஸ்கூலுக்கு போய் ஃபெயில் ஆனா கூட கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பா அடிக்க மாட்டாரே. புள்ள ஃபெயில் ஆனாலும் அவருக்கு ஒன்று தான், பாஸ் ஆனாலும் அவருக்கு ஒன்று தான். அவர் பெருமைக்கு புள்ள ஸ்கூலுக்கு போகுது, இந்த அம்மாவும் பெருமைக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்க. அவ்வளோதான். இப்படி தான் தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தா அன்பு. அன்போட இளம காலம்லாம் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. நினச்ச நேரத்துக்கு நினச்சதை சாப்பிட்றது, விளையாடுறது, சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி, மாமா மச்சான்னு ஒரே சந்தோஷம்தான் போங்க.
இது பத்தாக்குறைக்கு ஊர் மக்கள் வேற அன்பு காதல் பே கேட்குற மாதிரியே புரணி பேசுவாங்க. இந்த புள்ள இருக்குல்ல, வெளியூர்ல போய் இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துல படிக்குது தெரியுமா? எவ்வளோ காசு செலவு பண்ணி அவங்க அப்பா படிக்கிறாரு தெரியுமா? இந்த பிள்ளைக்கு எல்லாமே தெரியுமா? இங்கிலீஷ் கூட படிக்க தெரியுமா? பார்த்துக்க அப்படின்னு ஊர் புரணி பேசுவாங்க. இன்னும் சில பேர் எப்படி தெரியுமா பேசுவாங்க? இந்த பிள்ளைக்கு என்ன வாழ்வு பாரேன், நினச்சது நினச்ச நேரத்துக்கு அவங்க அப்பா வாங்கி கொடுக்குறாரு, நினச்ச நேரத்துக்கு இருக்குது, பிறந்தா இந்த புள்ள மாதிரி தான் பிறக்கணும், மகாராணி மாரி வளரலாம் அப்படின்னு ஒரு சில பேர் புரணி பேசுவாங்க. இதெல்லாம் கேட்கும்போதே அன்புக்கு அப்படியே உச்சி குளிர்ந்து போய் நிற்கும் பார்த்துக்கோங்க. அன்பு சில பேர் இவ்வளோ பெருமையாக மட்டுமா பேசுவாங்க, ஒரு சில பேர் இப்படி குத்தலாவும் பேசுவாங்க. இந்த பிள்ளைக்கு பணத்திமிரு ரொம்ப அதிகம், பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் எப்படி பேசணும்னு கூட தெரியல. ஒரு அம்மா இருந்து வளர்த்துருந்தா எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்பா வளர்த்த பிள்ளை இல்லை, அப்புறம் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கும். அதுவும் பணம் இருக்கிற திமிருல ஓவரா ஆடுது, எங்கே போய் அனுபவிச்சு நிற்க போதோன்னு நிறைய பேர் அன்பு திட்டிருக்காங்க. இப்படியே நம்ம அன்பு வளர்ந்துச்சா ஒரு எட்டாவது வரைக்கும் தான் ஸ்கூல் போச்சு. அதுக்கப்புறம் படிக்கிறது கஷ்டமாச்சு. படித்து தொடர்ந்து தொடர்ந்து ஃபெயில் ஆனதுனால ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு நின்று பிடிச்சி. அவங்க அப்பாவும் படிப்பு எதுக்குமா, அதான் நம்மக்கிட்ட காசு இருக்கே, நமக்கு கீழே வேலை பார்க்கறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க, நீ ஏம்மா படிக்க போற, நீ வீட்டிலே இருந்துக்கோமான்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த காலத்தில் கிராமத்தில் பிள்ளைங்க வயசுக்கு வந்துடுச்சுன்னா வெளியில் அனுப்ப மாட்டாங்க. நம்ம அன்பு வேற வெளியூரில் போய் படிச்சுட்டு இருந்துச்சா, வயசுக்கு வந்ததுனால இதையும் ஒரு சாக்கா வச்சு நம்ம அன்பை ஸ்கூலுக்கு போகாமே நிறுத்திட்டாங்க. நம்ம அன்புக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும். அப்போ தான் அவங்க அக்காவுக்கு கல்யாணம் நடந்துச்சு. அப்போது அவங்க அக்காவுக்கு கல்யாணம் நடக்கும்போதே நம்ம அன்புக்கு கல்யாணத்தை பற்றியான கனவு பெருசாக வந்துருச்சு. அப்போ இருந்த எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இவங்களெல்லாம் பார்த்துட்டு இவரை மாதிரி இருக்கணும், அவரை மாதிரி நடக்கணும், இவரை மாதிரி பேசணும், அவரை மாதிரி கலராக இருக்கணும்னு ஆயிரம் கற்பனை, ஆயிரம் கனவு. இதோடய அன்பு திரிஞ்சிட்டு இருந்துச்சு. நம்ம அன்பும் அழகுக்கு ஒரு குறையும் இல்லைங்க. நம்மளோட சின்ன தம்பி குஷ்பு மாதிரி. பார்க்கறதுக்கு மட்டும் குஷ்பு இல்லைங்க, ஆளும் அப்படிதான். பணக்கார வீட்டு பொண்ணு. அதே நேரத்தில் நம்ம குஷ்பு மாதிரியே அன்பும் ரொம்ப கலரா, இந்த விலா எலும்பு வரைக்கும் முடியோட கொஞ்சம் சப்பியா பார்க்கவே நல்லா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்கே கிராமத்தில் இருக்கிற எண்ணெய் வடிஞ்ச மூஞ்சிகளுக்கு நடுவில் நம்ம அன்பு மட்டும் நல்லா பளிச்சுன்னு தெரியும். அந்த அளவுக்கு மேக்கப்பு போடாமல் வெளியில் வரவே வராது. எங்கே போனாலும் மேக்கப்பு தான். மேக்கப்புன்னா அந்த காலத்தில் என்னம்மா மேக்கப் இருந்துச்சு அப்படின்லாம் கேட்காதீங்க. நம்ம அன்பு போடுற ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பொட்டு, வளையல் எல்லாமே போட்டுட்டு தான் வரும். பக்கத்து வீட்டுக்கு போகணுன்னாலும் இவ்வளோத்தையும் பண்ணிட்டு தான் அன்பு வரும் வெளியில். ஒரு நாள் கூட பரட்டை தலையாவோ அழுக்கு மூஞ்சியாவோ நீங்கள் அன்புவை பார்க்கவே முடியாது. அப்படி அன்புவை பார்க்கணுன்னா நீங்கள் தூங்கி எழுந்தோடனே பார்த்தாதான் உண்டு.
அன்பு இப்பதான் ஸ்கூலுக்கு போகிறது இல்லைல்ல, வீட்டில் தானே இருந்துச்சு. அப்படியே அவங்க ஊருக்கு வெளியில் இருக்க அவங்க மாமா வீட்டுக்கு, சித்தப்பா வீட்டுக்குன்னு அங்கே இங்கே போய் விளாடுறது, அங்கே இருக்க பசங்க கூடலாம் சேர்ந்து விளாடுறதே வேலையாக வச்சுருந்தது. அன்பை பார்த்து ஊரில் மேக்கப் போட்டுக்கிட்டவங்களாம் ரொம்ப அதிகம் பார்த்துக்கோங்க. அன்பு எப்போதுமே கண்ணில் மை தீட்டாமல் வெளியே மை தீட்டாமல் இருக்காது. தலையில் பூ இல்லாத நாளை எண்ணி சொல்லிடலாம் பார்த்துக்கோங்க இத்தனை வருஷத்தில். அதுக்கப்புறம் அவள் போட்டிருக்க கொலுசு இருக்குல்ல, எவ்வளோ மொத்தம்னா அன்பு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி வரத அவள் கொலுசு சத்தத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு அடர்த்தியான ஜால்ரா கொலுசு போட்டிருக்கோம். அதோட நகத்துல எப்போதுமே சிகப்பு கலர் நெயில் பாலிஷு தான். அந்த நெயில் பாலிஷ் அவள் வாரம் ஆனால் சொரண்டி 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 புதுசு போட்டு மணியமாவே தான் இருப்பாள். கிராமத்தில் இருக்கிற பொண்ணுன்னு சும்மா ஏனாதானோன்னுலாம் நினச்சிடாதீங்க, அவ்வளோ நல்லா இருப்பாள். அவளை பார்த்து ஒரு நாலு பிள்ளைங்க மேக்கப் பண்ணிக்குதுங்கன்னா அன்பு எந்த அளவுக்கு நல்லா பார்க்கறதுக்கு அழகா இருப்பான்னு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க மாமா பையன் அவரு இத்தனை வருஷமா வெளியூர்ல தங்கி படிச்சிட்டு இருந்தாரு. ஏன் அவங்க ஊர்ல தான் ஸ்கூல் இல்லையே, அப்புறம் என்ன பண்றது, வெளியூர்ல தங்கி தானே படிக்கணும். அதனால அவர் வெளியூர்ல தங்கி படிச்சிட்டு இருந்தாரா. அவரும் வழக்கம் போலதாங்க, காசு இருக்கனால படிப்பருமை தெரியலையோ என்னமோ தெரியல, அவரும் பத்தாவதுல கோட்டை விட்டுட்டாரு. அவங்க அப்பா சரி போனா போது, படிப்பு தான் போச்சு, வந்து விவசாயத்தையாவது பாரு, வீட்டோட வந்து இருன்னு சொல்லி வீட்டில் கொண்டாந்து வச்சுட்டாருங்க. அப்பதான் அவங்க அப்பா இந்த அழுக்கு தலைங்களுக்கு நடுவுல இந்த மாதிரி ஒரு பளிச்சுன்னு ஒரு பொண்ணை பார்த்தோன்னே பார்த்ததும் காதல். அவங்க மாமா பையனுக்கு அன்பை பார்த்த உடனே காதல் வந்துச்சு. பல வருஷம் கண்ணாலே காதல் பண்ணாருன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அவங்க மாமா பையன் அன்போட கேரக்டருக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டுங்க. அன்புக்கு சுத்தமா ஒத்து வராத ஒரு ஆள். ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா எலியும் பூனையுமா தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இருந்தவங்க தான் அவங்க ரெண்டு பேரும். இதுக்கு நடுவுல அவங்க மாமா பையன் அவங்க அப்பா கிட்ட சொல்லி எனக்கு இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டாங்க. அப்பதாங்க பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. சரி அடுத்த வாரம் பார்ப்போம், அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சா என்ன பண்ணாங்கன்றத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். வாரேன்.